குறுந்தொகை பாடல் முன்னூற்றி எழுபத்தி ஒன்று. இயற்றியவர் உறையூர் முதுகூற்றனார். பாடல்: கைவளை நெகிழ்தலும் மெய்ப்பசப்பு ஊர்தலும் மைப்படு சிலம்பின் ஐவனம் வித்தி அருவியின் விளைக்கும் நாடனொடு மருவின். தோழி அது காமமோ பெரிதே. திணை: குறிஞ்சி திணை. கூற்று: தலைவி கூற்று. அதாவது தலைவன் திருமணத்திற்கு பொருள் தேடுவதற்காக தலைவியை பிரிந்து சென்றிருக்கிறான். அவனை பிரிந்திருக்கும் காலத்தில் உடல் மெலிந்து பசலையுற்ற தலைவியை நோக்கி நீ பொறுமையாக இருக்க வேண்டும் என்று தோழி கூறுகிறாள். அதற்கு தலைவி மறுமொழி கூறுகிறாள். பாடல் விளக்கம். தோழி, கரிய மேகங்கள் வந்து தங்கும் மலைப்பக்கத்தில் மலைநெல்லை விதைத்து அருவியின் நீரால் அவற்றை விளைவிக்கின்ற நாட்டையுடைய தலைவனின் பிரிவால் என் கைகளில் உள்ள வளையல்கள் நெகிழ்வதையும் உடம்பில் பசலை பரவுவதையும் அடையாமல் நான் பாதுகாத்துக் கொள்வேன். ஆயினும் அக்காமம் மிகவும் பெரியதாக உள்ளது. நன்றி.